வணக்கம் நண்பர்களே, உங்களை அன்போடு வரவேற்பது MAD Editz Tamil YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, ரேஷன் கார்டை பத்தி ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னடா புதுசா ரேஷன் கார்டு வாங்கணும்னு சொல்லியிருந்தியே, வாங்கிட்டியா?
தயவு செஞ்சு ரேஷன் கார்டு பத்தியே பேசாதீங்க.
ஏன்டா இவ்வளவு வெறுப்பா சொல்ற?
நான் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் கார்டு வரல.
என்னது ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுதா? இன்னுமா கார்டு வரல? நீ ஃபர்ஸ்ட் நெட்ல போட்டு அதோட ஸ்டேட்டஸ் என்னன்னு செக் பண்ணி பாத்தியா இல்லையா?
அதையும் பார்த்தனே, நெட்ல போட்டு செக் பண்ணி பார்த்தேன் ஸ்டேட்டஸ் என்னன்னு. அவங்க அப்ரூவலும் பண்ணல, ரிஜெக்டும் பண்ணல, என்ன ஸ்டேட்டஸ்னே தெரியல.
ஏ ஆமாண்டா, இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்தாங்க இல்லையா?
ஆமா.
அந்த திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா ரேஷன் கார்டு வந்து புதுசா அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ அப்படியா?
ஆமா, அதனால என்ன பண்ணாங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக அந்த ரேஷன் கார்டு கொடுக்கறத வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால என்னவோ உன்னோட ரேஷன் கார்டு வந்து இது வரைக்கும் வராம இருந்திருக்கலாம்.
அப்போ எனக்கு எப்பதான் கார்டு வரும்?
இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில வந்து வெள்ளம் வந்துச்சு தெரியுமா?
ம், தெரியும்.
அப்போ வந்து ஒரு சில குடும்பத்துக்கு வந்து ரேஷன் கார்டு வந்து அப்ரூவல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது பேருக்கு வந்து அப்ரூவ் வழங்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்திருக்கிற இன்ஃபர்மேஷன் படி ஒரு வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் வந்து ரேஷன் கார்டு பிரிண்ட் பண்ற ஒர்க்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம்.
இப்பயாச்சும் எனக்கு கார்டு வருமா?
உங்க டிஎஸ்ஓ வந்து உன்னோட அப்ளிகேஷனை வந்து அப்ரூவ் பண்ணாதான் உனக்கு வந்து கார்டு வரும்.
அவங்க அப்ரூவ் கொடுத்துட்டாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
டிஎஸ்ஓ வந்து உன்னோட அப்ளிகேஷன் அப்ரூவ் பண்ண உடனே உன்னோட மொபைல் நம்பருக்கு வந்து மெசேஜ் மூலமா வந்துடும், அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்துடும்.
எஸ்எம்எஸ் வந்த உடனே கார்டு வந்துருமா?
அதுக்கு நீ என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க ஏரியாவோட டிஎஸ்ஓ ஆஃபீஸ்ல போயிட்டு கேட்கணும்.
போய் கேட்டா கார்டு கொடுத்துருவாங்களா?
உன்னோட கார்டு பிரிண்ட் ஆகி ரெடியா இருந்துச்சுன்னா எடுத்து கொடுத்துருவாங்க. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உன்னோட கார்டு அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறமா அதுல வந்து உன்னோட ரேஷன் கார்டு நம்பர் வந்துடும். அதை வந்து ஆன்லைன்ல வந்து நீ பிரிண்ட் எடுத்துட்டு அதை வச்சு நீ ரேஷன் கடையில பொருள் வாங்கிக்கலாம்.
எவ்வளோ நாளைக்கு வாங்க முடியும்?
உன்னோட ரேஷன் கார்டு பிரிண்ட் ஆகி வர வரைக்குமே அந்த பிரிண்ட்டை வச்சு நீ பொருளை வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே, அப்பனா எனக்கு கன்ஃபார்மா கார்டு வந்துடும் சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அப்ளை பண்றவங்களுக்கும் இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கும் தகுதி உள்ள குடும்பங்களுக்கு ரேஷன் கார்டு வந்து அப்ரூவ் பண்ணிட்டு பிரிண்ட் பண்ணி சி விரைவில் வந்து கொடுக்கறதா வந்து கவர்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க ஆன்லைனில் போயிட்டு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட ரெஃபரன்ஸ் நம்பரை போட்டு செக் பண்ணி பாருங்க. ஒன்ஸ் அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறமா உங்களோட டிஎஸ்ஓ ஆஃபீஸில் போயிட்டு உங்களோட புது ரேஷன் கார்டை வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக கார்டு அப்ளை பண்ணிட்டு கார்டு வராமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வரட்டா.